புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே சட்டவிரோதமாக செயல்பட்ட கல்குவாரி குறித்து புகார் அளித்த சமூக ஆர்வலரான ஜகபர் அலி சரக்குந்து ஏற்றி கொல்லப்பட்டார். இது தொடர்பாக 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இந்த வழக்கின் விசாரணையை மாநில குற்றப்புலனாய்வுத் துறைக்கு மாற்றி தமிழக அரசு ஆணையிட்டுள்ளது. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து 68 பேர் உயிரிழந்த வழக்கை நடுவண் புலனாய்வுத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் மாற்றியது. இந்நிலையில் கள்ளச்சாராய விவகாரத்தில் முக்கிய குற்றவாளியாக கைது செய்யப்பட்ட கண்ணுக்குட்டி மற்றும் அவரது மைத்துனர் தாமோதரன் ஆகியோரது வீடுகளிலும் மாதவச்சேரி பகுதியிலும் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர். அரியலூர் மாவட்ட காவல்துறையின் மோப்பநாய் பிரிவில் 9 ஆண்டுகளாக துப்பறியும் பணியில் ஈடுபட்டிருந்த பினா என்ற நாய் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தது. இதையடுத்து அரியலூர் ஆயுதப்படை வளாகத்தில் 21 குண்டுகள் முழங்க மரியாதை செலுத்தப்பட்டு பினாவின் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் புளியங்கண்ணு பகுதியில் நந்தகுமார் என்பவரது வீட்டினுள் யாரும் இல்லாத நேரத்தில் புகுந்த மர்ம நபர்கள் 31 பவுன் நகை, 400 கிராம் வெள்ளிப் பொருட்களை திருடிச் சென்றனர். இது தொடர்பாக சிப்காட் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் குருக்களையாப்பட்டியில் உள்ள கிடங்கில் இருந்து கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த பிரபல அரிசி ஆலையின் பெயரை போலியாக பயன்படுத்தி அரிசியை மூட்டையில் அடைத்து பல்வேறு கடைகளுக்கு விநியோகம் செய்து வந்ததை அறிவுசார் சொத்துரிமை அமலாக்கப் பிரிவு அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். கிடங்கில் இருந்து 20 லட்சம் ரூபாய் மதிப்புடைய அரிசி மூட்டைகள் பறிமுதல் செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. திருவாரூர் மாவட்டம் அத்திக்கடை அருகே குடமுருட்டி ஆற்றின் குறுக்கே உள்ள மரப்பாலத்தை சிமெண்டி பாலமாக மாற்றித்தரக் கோரி மரப்பாலத்தின் மீது அமர்ந்தும் ஆற்றில் இறங்கியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் போராட்டம் நடத்தினர். உதகை அரசு கலைக்கல்லூரி முதல்வர் ராமலட்சுமியை கண்டித்து கல்லூரி வளாகத்தில் பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள், அலுவலக பணியாளர்கள் ஆகியோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பேராசிரியர்களையும் அலுவலக பணியாளர்களையும் தரக்குறைவாக பேசி வரும் முதல்வரை உடனடியாக பணியிட மாற்றம் செய்ய வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர்.
அப்பாயிண்ட் ஆகிருக்கிற பிரின்சிபல் வந்து எந்த ஒரு ஊழியரையுமே நல்ல மரியாதையில் நடத்துகிறாங்க. மெயினாக வந்து அவங்க வந்து யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ் வந்து ரொம்ப தரக்குறைவாக இருக்குது. அன்பார்லிமெண்ட் வேர்ட்ஸ் எந்த இடத்துல எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாது. பொறுமையிலேயே எப்போதுமே பேசுவாங்க. பொறுமையிலே பேசி அவங்க வந்து அந்த ஒரு டிக்னிட்டி இருக்குங்கிறத இல்லாமலே எல்லா ஸ்டாஃபையுமே வந்து அவங்க திட்டுறாங்க. ஒரு இந்த அரசு வந்து ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். இந்த பிரின்சிபல் எங்களுக்கு வேண்டாம்.